என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரத்தில் புதிய மாநில வரி அலுவலகம் திறக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இரண்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய மாநில வரி அலுவலக கட்டிடத்தை முதல்வர் ஸ்டாலின் இன்று சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன், மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் நேரில் பங்கேற்றனர். மாவட்ட ஆட்சியர் மணீஷ் நாராயணவரே உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். இந்த புதிய அலுவலக கட்டிடம் நாலாயிரத்து ஐநூற்று இருபது சதுர அடியில் அமைந்துள்ளது. தரைத்தளத்தில் வணிக வரி அலுவலர்களுக்கான அறைகள், பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிவறைகள் உள்ளன. முதல் மாடியில் கூட்டரங்கு, பதிவறை உள்ளிட்ட வசதிகள் உள்ளன. திறப்பு விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் கார்த்திகேயன், திருப்பூர் வணிக வரி இணை ஆணையர் காமா கார்த்திகேயனி, நுண்ணறிவு இணை ஆணையர் ப. விமலா, கோட்டம் துணை ஆணையர்கள் மைதிலி, பொன்னுசாமி, சோபனா, நல்லரசி, நாகராஜு, தாராபுரம் கோட்டாட்சியர் ஃபெலிக்ஸ் ராஜா, மாநில வரி அலுவலர் தியாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.